வீட்டில் சிக்கன் இருக்குது, நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு, கார சாரமாக ஏதாவது சாப்பிடணும், வெறும் தயிர் சோறுக்கோ ரசத்துக்கோ தொட்டு சாப்பிட அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த சிக்கன் ரொம்ப வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம ரொம்ப ஜூஸியாகவும் டேஸ்டியாகவும் பண்ணலாம். இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அவ்வளோ அட்டகாசமான சிக்கன் ரொம்பவே ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் பண்ணிடலாங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ பேனில் கடலை எண்ணெய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுங்க. நீட்டு நீட்டமாக நறுக்குன பல்லாரி வெங்காயம் 2 எடுத்திருக்கேன். அதை நல்ல ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி கோல்டன் ப்ரௌன் ஆற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் நல்லா ஆயிருக்கணும். ஸோ ஆனதுக்கப்புறம் இதை நம்ம தனியாக அப்படியே எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனாக ஆகணுமே தவிர கருக விட்டுறக்கூடாது. இது தனியாக இருக்கட்டும். இப்போ நான் சிக்கன் அரை கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இதில் நம்ம Kayal Samayal பெப்பர் மசாலாவும் களரி மசாலாவும் சேர்த்து இன்றைக்கி சூப்பராக பண்ண போகிறோம். 2 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் மசாலா, 2 டீஸ்பூன் அளவுக்கு களரி மசாலா எடுத்திருக்கேன். ஸோ இதோட தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு இல்லைன்னா வெள்ளை எள் நீங்கள் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கைக்குத்த அளவுக்கு, ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை இதோட கொஞ்சம் கசக்கி விட்ட மாதிரி சேர்த்துங்க. இதை எல்லாத்தையுமே சேர்த்து விரவி ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஃப்ரிட்ஜில் வைங்க. ரொம்ப அவசரம் அப்படின்னா உடனே கூட நம்ம குக் பண்ணலாம். அதே எண்ணெயில் பேலீஃப் ஒன்று போட்டுங்க. கிராம்பு 2, பட்டை ஒரு சின்ன துண்டு, ஏலக்காய் 2. இப்போ நம்ம பெரட்டி வச்சிருக்கிற அந்த சிக்கன் துண்டுகளை இதோட சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுடுங்க. எண்ணெயில் தான் நம்ம பெரட்டுறோம். ஆல்ரெடி ஊற வச்சுருக்கிறதுனால நல்ல மசாலா எல்லாமே ஊறி நல்லா சூப்பராக இருக்கும். இது கூட நீங்கள் தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இது சிக்கன்லேயே நமக்கு தண்ணி விடும். அதனால் நல்லா விரவி விட்டுட்டு மசாலா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி பட்டு நல்லா மூடி போடுங்க. இந்த மாதிரி டைட்டாக மூடி போட்டு மேலே ஒரு வெயிட் வச்சுருங்க. ஸோ இது தம்மில் நல்லா வேகும்போது சீக்கிரமாகவே குக் ஆகிடும். ஒரு 2 நிமிஷத்துக்கு 5 நிமிஷத்துக்கு ஒரு முறை நல்லா பெரட்டி விட்டுடுங்க. ஸோ இப்போ பாருங்கள், 20 நிமிஷத்துக்கு மேலே நம்ம குக் பண்ணோம் அப்படின்னா ஹார்ட் ஆகிடும் சிக்கனு. ஸோ இப்போ நல்லா சாஃப்டாக குக் ஆகிடுச்சு, ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி இலைகளை மட்டும் மேலே தூவி விட்டு நம்ம இறக்கிட்டா போதுங்க. சூப்பராக சுட சுட உடனடியாக செய்யக்கூடிய சிக்கன் ரெடி ஆயிடுச்சு நமக்கு. ஸோ இது நம்ம காயல் களரி மசாலாவும் பெப்பர் மசாலாவும் சேர்த்து செஞ்சுருக்கிற சிக்கன். நீங்கள் கட்டாயமாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த மசாலா தேவை அப்படின்னா கீழே கொடுத்துருக்க இந்த காண்டாக்ட் நம்பரில் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். 9003860616. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.